Tube Tamil வணக்கம். சர்வதேச நாடுகள் ஒன்றை ஒன்று முந்தி செல்வதற்காக நடத்தி கொண்டிருக்கின்ற போட்டா போட்டியில் அவர்களுடைய அறிவு எப்படி செயற்படுகின்றது என்பதை ஆய்வு செய்கின்றது இந்த செய்தி. முதலாவது, ஹவுதி ஆயுததாரிகள் மீது மிக மோசமான எதிர்த்தாக்குதலை நடத்துங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் அதிரடி உத்தரவு போட்டதும், அமெரிக்காவினுடைய படைகள் நடத்திய தாக்குதலில் 24 பேர் ஏமன் நாட்டில் கொல்லப்பட்டதும் இன்று காலை கேட்டிருக்கின்ற முதலாவது செய்தி குரலாக இருக்கின்றது. தாக்குதலை நடத்தும் விமானங்களை யாராவது தாக்கினால் அவர்கள் மீது குறி தவறாது ஆழ ஊடுருவி தாக்குங்கள் என்றும் இவர்களை மன்னிக்க முடியாது என்றும் அமெரிக்காவினுடைய மேட்டிமைத்தனத்தை நிலைநாட்டி மேன்மைப்பட்ட நிலையில் அமெரிக்கா இருக்கின்றது என்பதை இந்த தாக்குதல் மூலமாக நிறுவுங்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் சொன்னதாக அந்த செய்தி கூறுகின்றது. அமெரிக்கா மேட்டிமைத்தனத்தில் இருக்கின்றதாக இருந்தால் ரஷ்யா உக்ரைன் போர்க்களத்தில் அமெரிக்காவினுடைய இதுவரையான முன்னெடுப்புகள் என்ன என்ற கேள்விக்கு பதில் இல்லாமலே டொனால்ட் ட்ரம்பினுடைய இந்த எச்சரிக்கை விழுந்திருப்பதானது உலகத்தை ஆச்சரியத்துடன் நாடியில் கை வைத்தபடி திரும்பி பார்க்க வைத்திருக்கின்றது. அடடா, இங்கு என்னதான் நடக்கின்றது என்ற சிரிப்பொலியும் கேட்காமல் இல்லை. இதுவரை காலமும் மௌனமாக இருந்த ஈரான் அமெரிக்க அதிபர் இப்பொழுது திடீரென தம்மீது ஓர் எச்சரிக்கை விடுத்து ஹவுதி ஆயுததாரிகளுக்கு உதவி செய்யக்கூடாது என்று கூறியிருப்பது எதற்காக? ஹவுதி ஆயுததாரிகள் மறுபடியும் தூசு தட்ட ஆரம்பித்து விட்டார்களா என்ற கேள்வியையும் சந்தேகத்தையும் டொனால்ட் ட்ரம்பினுடைய குறிப்புரை ஏற்படுத்துகின்றது. ஆனால் ஈரான் இதை மறுத்து அமெரிக்கா யார் எங்களுக்கு புத்தி சொல்ல என்று பொது வழிக்கு வந்திருக்கின்றது. எனவே அமெரிக்கா இஸ்ரேலினுடைய அடுத்த கட்ட தாக்குதலை சந்திப்பதற்கு ஈரான் துணிவுடன் தான் இருக்கின்றது, ஈரான் பின்வாங்கவில்லை என்கின்ற செய்தியும் இதன் மூலமாக வெளியாகி இருக்கின்றது. எனவே சர்வதேச நாடுகள் இணைந்து வர முடியாத அளவிற்கு பலவீனப்பட்டு கொண்டு செல்லுகின்றது என்பதை ஈரானினுடைய குரலில் இருந்து ஓரளவு உய்த்துணர முடிகின்றது. இதற்கு உதாரணமாக கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னியினுடைய காட்டமான கருத்துக்கள் அமெரிக்காவிற்கு எதிராக வெளிவந்திருக்கின்றன. ஒரு காலமும் கனடா அமெரிக்காவினுடைய 51வது மாநிலமாக மாற மாட்டாது என்று கடுமையாக எச்சரித்திருக்கின்றார். தாம் உலகின் மிகச்சிறந்த நாடாக வருவதற்கான எல்லா முயற்சிகளையும் எடுத்திருந்த வேளையில் அயல் நாடு அந்த உயர்ச்சிக்கு தங்களை வரவிடாமல் தடுப்பதற்காக இத்தகைய வேலையை செய்கின்றது என்று கூறுகின்றார். 59 வயதுடைய இவர் பேங்க் ஆஃப் கனடாவினுடைய தலைவராக இருந்தவர். பிரிக்ஸ்ட் என்கின்ற உடன்படிக்கையின் மூலமாக பிரிட்டன் பிரிந்த பொழுது பேங்க் ஆஃப் இங்கிலாந்தினுடைய தலைவராக இருந்து பிரித்தானியாவினுடைய ஸ்டேர்லிங் பவுண்ட்ஸ் தளம்பலடைய விடாமல் தந்திரமான முறையில் காப்பாற்றி ஐரோப்பாவினுடைய எதிர்வினைகளுக்கு ஊடாக பிரிட்டனுடைய வர்த்தகத்தையும் ஸ்டேர்லிங் பவுண்ட்ஸினுடைய நிலையான பெறுமதியையும் பாதுகாத்த ஆளுமை உடைய ஒருவர் இவர் என்பதும், புரூக்ஃபீல்ட் அசெட் மேனேஜ்மெண்ட் என்று கூறப்படுகின்ற உலகின் மிகப்பெரிய முதலீட்டு நிறுவனத்தினுடைய நிர்வாக தலைவராகவும் சமீபத்தில் இருந்த இவர் அமெரிக்க அதிபர் எத்தகைய பொருளாதார வியூகங்களை வகுக்கின்றார் என்பதும் அதனுடைய உள்நோக்கம் என்ன என்பதும் தமக்கு தெரியும் என்றும் அதை வென்றாடும் வல்லமை தம்மிடம் இருக்கின்றது என்றும் சுட்டிக்காட்டுகின்றார். உலக பொருளாதாரம் என்பது எப்படி இயங்குகின்றது என்று எனக்கு தெரியும். அதற்கு ஏற்ப டொனால்ட் ட்ரம்ப் உலக பொருளாதாரத்தை பற்றி என்ன புரிந்திருக்கின்றார் என்பதும் நாம் என்ன புரிந்திருக்கின்றோம் என்பதும் இந்த சதுரங்க பலகையினுடைய ஆட்டம் என்பது அவருடைய கருத்தாகும். அவர் சிறப்பாக ஆடுவாராக இருந்தால் இத்தனை பெரிய நாட்டை கையில் வைத்திருந்தாலும் கூட அந்த ஆட்டத்தில் வெற்றி பெற முடியாது என்ற உறுதியை கனடாவினுடைய பிரதமர் பிரதிபலித்துக் கொண்டிருக்கின்றார். கனடா இந்த ஆபத்தில் இருந்து எப்படி தப்ப போகின்றது? அமெரிக்காவை நம்பியிருந்த காலத்தை மாற்றி உலகத்தை நம்பி இருக்கின்ற இடத்திற்கு தன்னுடைய வர்த்தகத்தை மாற்றுவதற்கு கனடா முடிவு செய்திருக்கின்றது. எனவே கனடாவினுடைய பொருட்கள் உலகின் மற்ற நாடுகளுக்கு அமெரிக்காவிற்கு வழங்கப்படுவதை விட மலிவு விலையில் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் 25% வரியை கட்டி அமெரிக்காவிற்குள் பொருட்களை கொண்டு செல்வதை விட அந்த வரி இல்லாமல் வேறொரு நாட்டிற்கு வழங்குகின்ற பொழுது அந்த 25% வரியினுடைய அளவை குறைப்பார்களாக இருந்தால் கனடாவினுடைய பொருளாதாரம் இன்னொரு நாட்டில் விருத்தி அடைந்து விடும் என்பது கவனிக்கத்தக்கது. இது ஒரு சிறிய உதாரணம். இதுபோல பல நுட்பமான சிறிய கிளை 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 உதாரணங்கள் இருக்கின்றன. அதை சரியான முறையில் கண்டுபிடிக்கின்ற அறிவும் ஞானமும் பொருளாதார ரீதியாக இருக்குமாக இருந்தால் டொனால்ட் ட்ரம்ப் வகுத்திருக்கின்ற பொருளாதார வரி கொள்கைகளுக்கு உள்ளாக இவர்கள் ஊடு பாய்ந்து வேறொரு இடத்திற்கு சென்று வெற்றியை பெற்றுவிட முடியும். அதை இவரால் கொண்டு வர முடியுமா என்பதை பொறுத்திருந்தே பார்க்க வேண்டும். அதேவேளை டொனால்ட் ட்ரம்ப் அண்ட் கம்பெனியுடன் தான் புதிய பேச்சுக்களை ஆரம்பிக்க இருப்பதாக கூறுகின்றார். உங்களுடைய வரி கொள்கை என்ன அளவில் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை அவர்களுக்கு எடுத்து விளங்கப்படுத்துவதன் மூலமாக இந்த கொள்கையினுடைய அடிப்படை தவறுகளை அவர் விளங்கப்படுத்த முயற்சி எடுப்பார் என்பதை அவருடைய உரை உணர்த்துகின்றது. இதற்கிடையில் பிரான்சினுடைய அதிபர் எமானுவல் மெக்ராங் நவீன நெப்போலியனான தானும் இருக்கின்றேன் என்பதை 48 மணி நேரங்களுக்கு ஒரு தடவை சங்கெடுத்து ஊதி வருகின்றார். உக்ரைனில் ஐரோப்பிய படைகள் இறங்குவதில் எந்த தவறும் கிடையாது என்று கூறிய அவர், உக்ரைன் என்கின்ற நாடு அமைதி படைகளை அனுப்புங்கள் என்று கேட்டால் நாங்கள் போய் இறங்க வேண்டியதே அல்லாமல் ரஷ்யா அனுமதித்தால் தான் இறங்க வேண்டும் என்கின்ற நிலை நமக்கு கிடையாது. இதுவரை சென்று இறங்கிய அமைதி படைகள் எல்லாம் இரண்டு நாடுகளும் இணைந்து வாருங்கள் என்று போய் இறங்கியதாக சரித்திரமே கிடையாது என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். ஆனால் ஐரோப்பிய படைகள் எக்காரணம் கொண்டும் உக்ரைனுக்குள் இறங்கக்கூடாது என்பது ரஷ்யாவினுடைய கண்டிப்பான நிபந்தனையாக இருக்கின்றது. இவர்கள் இறங்குவார்களாக இருந்தால் இந்த உலகம் வேறொரு தளத்தில் வேறொரு அச்சாணியில் சுழல தொடங்கிவிடும் என்பதும் பழைய அச்சாணிகள் உடைந்து சிதறி பறக்கும் என்பதும் கவனிக்கத்தக்கது. இந்த இடத்தில் டொனால்ட் ட்ரம்ப் புட்டின் கடுமையாக நடந்தால் தாமும் கடுமையாக நடப்போம் என்றும், புட்டின் எந்த அளவு தூரம் தீய வழியில் செல்கின்றாரோ அதற்கு போட்டியாக தீய வழியில் தான் செல்ல முடியுமே அல்லாமல் தீய வழிக்கு நல்ல வழியில் சென்று எந்த தீர்வையும் காண முடியாது என்று டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கின்றார். புட்டின் தவறாக நடப்பாராக இருந்தால் நேட்டோ நாடுகள் உக்ரைனை நோக்கி நெருங்கி உள்ளே இறங்குகின்ற இடத்திற்கு வருவதை தம்மால் தடுக்க முடியாது என்று அவர் கூறியிருக்கின்றார். புட்டின் சமாதானத்தை மறுப்பாராக இருந்தால் நேட்டோ நாடுகள் உள்ளே இறங்கி நிற்கும். நேட்டோ என்கின்ற பெயர் இல்லாமல் அதை புட்டின் சந்திக்கத்தான் வேண்டும். இது வரக்கூடாது என்பதற்காகத்தான் அவர் உக்ரைன் மீது தாக்குதலை நடத்தினார். அவருடைய செயற்பாடுகளை அதை வர வைக்கப் போகின்றன என்பது டொனால்ட் ட்ரம்பினுடைய கருத்தாகும். இந்த நிலையில் உக்ரைன் அமைதி பேச்சுக்களுக்காக 3 பேரை கொண்ட தூதுக்குழுவை நியமித்திருக்கின்றது. இதில் 2 பேர் மிகவும் முக்கியமானவர்கள். அன்ட்ரிச் ஜார்மாக் உக்ரைனுடைய படைத்துறை தலைவர், இன்னொருவர் அன்ட்ரிச் சைபிகா உக்ரைனுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் உள்ளிட 3 பேர் கொண்ட குழுவினை அவர்கள் நியமித்திருக்கின்றார்கள். இன்றைய விஞ்ஞான சஞ்சிகையில் டிமென்சியா என்கின்ற நோய் உலகளவில் மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி வருவதாகவும் பெருந்தொகையானவர்கள் இந்த நோயினால் சிக்கப்பட்டு இருந்தாலும் அவர்களை சரியான ரீதியில் மருத்துவ சிகிச்சை செய்யாமல் டிமென்சியா நிலையில் இருக்கின்றோம் என்று தெரியாமலே மறதி நோய்க்கு உட்பட்டு வாழ்ந்து வருகின்றார்கள் என்றும் கூறுகின்றது. டிமென்சியா என்கின்ற நோய் வராமல் தடுக்க வேண்டுமாக இருந்தால் 14 விடயங்களில் கவனமிடுங்கள் என்று அது கூறுகின்றது. முதலாவது, படிப்பதை நிறுத்தாதீர்கள், தொடர்ந்து வாசித்துக் கொண்டிருங்கள். இன்று வாசிப்பு பழக்கம் நம்முடைய அருகி வருவதானது டிமென்சியா நோய்க்கு துணையாக அமையும் என்பது கவனிக்கத்தக்கது. இரண்டாவது, காது கேட்பது வீழ்ச்சியடைகின்றதா, எச்சரிக்கையாக இருங்கள். மூன்றாவது, அதிகூடிய இரத்த அழுத்தம், அதாவது பிளட் பிரஷர் கூட இருக்கின்றதா, இந்த நோய் வரலாம், கவனமாக இருங்கள். புகைப்பிடிக்கின்றீர்களா, நிச்சயமாக இந்த ஆபத்து இருக்கின்றது, எச்சரிக்கை. டிப்ரெஷனாக கவலையாக இருக்கின்றீர்களா, மதுபானத்தை அருந்திவிட்டு வீட்டில் சென்று வாட்ஸ்அப்பிலும் மற்ற சமூக வலைத்தளங்களிலும் நீங்கள் கடுமையாக தாக்கி எழுதிவிட்டு மறுபடி அதிகாலை நேரம் அப்படி எதுவும் நடந்தது போல தெரியாமல் நடக்கின்றீர்களா என்பதை கூர்ந்து கவனியுங்கள். இது டிப்ரெஷனினால் வருகின்ற விளைவாக இருக்கின்றது. ஆறாவது, தேகப்பயிற்சி இல்லாமல் இருந்தால் இந்த ஆபத்து வரும். ஏழாவது, சர்க்கரை வியாதி இருந்தால் இந்த ஆபத்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. எட்டாவது, அளவுக்கு கூடிய மதுபானத்தை அருந்துகின்றீர்கள் என்றால் இந்த ஆபத்தை சந்திப்பீர்கள். விபத்துகளினால் மூளை காயமடைந்தாலும் இந்த நிலை வரும். 11வது, சூழல் மாசுபட்ட காற்றை சுவாசிப்பீர்களாக இருந்தால் இந்த ஆபத்து வரும். 12வது, சமூக இணைவாக்கம் இல்லாமல் தனித்து ஒதுங்கி ஒதுங்கி அறைகளுக்குள் இருந்து கைத்தொலைபேசிகளை மட்டும் சுழற்றி கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் இந்த ஆபத்து வரும் அபாயம் உண்டு. 13வது, பார்வை வீழ்ச்சியடையுமாக இருந்தால் இந்த ஆபத்து ஆரம்பிக்கின்றது. 14வது, LDC என்று கூறப்படுகின்ற கொலஸ்ட்ரால் உடலில் இரத்தத்தில் அதிகமாக இருந்தால் பிரச்சனை வரும். இத்தகைய விடயங்களை தவிர்த்துக் கொள்ள வேண்டும், அவதானித்துக் கொள்ளுங்கள் என்று தெரிவிக்கின்றது.
சற்று முன்னர் கிடைத்த செய்திகளின்படி குர்ஸ்க் பகுதியில் இருந்து 10,000 உக்ரைனிய படைகள் சுற்றி வளைப்பில் இருந்ததாக கூறப்பட்டது. இந்த இடத்திலிருந்து எந்த சேதமும் இல்லாமல் உக்ரைனிய படைகள் வெளியே வந்துவிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நகரத்தை கைப்பற்றி கொண்ட ரஷ்ய படைகள் இப்பொழுது கொண்டாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கின்றன. அதேவேளை அடுத்த மாதம் டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபரும் சந்திப்பார்கள் என்றும் இப்போது இருக்கின்ற யுத்த நிறுத்த தீர்வு திட்டத்தில் ரஷ்யா அதிகளவு தூரம் அக்கறை கொள்ளவில்லை என்றும் அந்த செய்தி தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் இப்பொழுது கிரிமியா குடாவில் எரிந்து கொண்டிருக்கின்ற ரஷ்யாவினுடைய ஆயில் குதம் 1250 சதுர கிலோமீட்டர் பரப்பளவிற்கு பற்றி எரிந்து கொண்டு இருப்பதற்கான காரணம் அமெரிக்காவினிடமிருந்து வாங்கிய அதி நீண்ட தூரம் செல்லுகின்ற ஏவுகணையால் உக்ரைன் தாக்கி இருக்கின்றது என்பது தெரிகின்றது. எனவே இந்த இடத்தில் போர் தொடரப்போகின்றதே அல்லாமல் அதை நிறுத்துவதற்கான கள நிலவரங்களை காண முடியவில்லை. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.